அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் உங்கள் Saroni agri farm development service YouTube சேனலின் வணக்கங்கள். உங்களோட பேசிட்டு Sivakumar, horticulture graduate cum agri farm land consultant, Tirunelveli, Tamil Nadu. நீங்கள் பார்க்குற advertise number 783 part 20 acre 45 cent. தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் வெஸ்டர்ன் திருநெல்வேலியில் இந்த பூமி இருக்குது. பியூட்டி என்னென்னா, இந்த பாதை வாய்க்காங்கிற ஓரத்தில் இந்த அழகான பாதை, லாரி போகக்கூடிய பெரிய பாதை தான். பிளெயின் லேண்டு கம்ப்ளீட்டாக பெரிமீட்டர் ஃபுல்லாக சர்வே பண்ணி நல்லா இங்கேருந்து பவுண்ட்ரி ஃபுல்லாக பார்க்குற அளவுக்கு ஒரு 5 அடி உயரத்தில் ஃபென்சிங் ஸ்டோன் போட்டு பக்காவாக வெள்ளை அடித்து விட்டுருக்குது. காலி இடம்தான். ஆனால் இந்த பூமி டிப்பிக்கலாக ஒரு டைப்பான நஞ்ச நிலம் மாதிரி தான், புஞ்சையில் தான் வருது. நெல், வாழை, கரும்பு, தென்னை, வாட்டர் லவ்விங் பிளான்ட்டு, வசம்பு கூட போடலாம். மழை காலத்தில் ரெண்டு பக்கம் நல்லா ஃபுல்லாக வாய்க்காலில் தண்ணி போகும். நம்ம அந்த வாய்க்காலிருந்து கூட டைரெக்டாக பம்ப் பண்ணி ஒரு கசிவு நீர் குட்டை மட்டும் வச்சுக்கிட்டோம்னா, ஒரு கிணறு, பாலடைஞ்ச கிணறு ஒன்று இருக்குது, தூந்து போன கிணறு. சைட்லேருந்து ஒரு தக்கல் ஸ்கீமில் ஒரு எலக்ட்ரிசிட்டி வாங்கியாச்சுன்னா ஈஸியாக ஆப்ரேட் பண்ணிக்கலாம். மேய்ச்சலுக்கு ஏற்ற இடம். ஒரு நாட்டு பசு, செம்பரையாடு, கோழிக்கு ஆகாது. ஏன்னா மற்றபடி இன்டகிரேட் ஃபார்மிங்க்கு அட்வைசபிள். இதில் பியூட்டி என்னென்னா, கவர்மெண்ட் guideline value வந்து அதிகம். 3,64,160 rupees per acre guideline. ஒரு ஏக்கருக்கு நியர்லி 33,000 வந்து டாக்குமெண்டேஷனுக்கு ஆகும். லேண்ட் காஸ்ட்டு ப்ளஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டை பார்த்துக்காங்க. இது வடபகுதியில் போகக்கூடிய வாய்க்கால் ஃபுல்லாக அமலை தான் இருக்குது. இந்த ஒயிட் கலர் பேச்சஸில் ஒரு ஸ்டோன் இருக்குது, அது நம்ம பவுண்ட்ரி. அமலை இருக்கிறதுனால தண்ணி போகிறத காமிக்க முடியலை. ரெண்டாவது ரொம்ப வறட்சியான நேரம்.
மழை காலம் இன்னும் ஆரம்பிக்கலை. மழைலாம் வந்த பிறகு அந்த ஃபுல் வால்யூம் தண்ணி போய்கிட்டுருக்கும். தண்ணிக்கு வந்து நம்ம இடத்துக்கு ஈஸியாக ரெண்டு பக்கம் வாய்க்கால் இருக்கிறதுனால தண்ணிக்கு 100% உத்தரவாதம் கொடுக்கலாம். மண்ணை பற்றி தெரியணும்னு நினைக்கிறீங்கன்னா டாப் லேயர் கொஞ்சம் சாயில் எரோஷன் ஆகிருக்குது, சாயில் லீச் ஆகிருக்கு. அதை பக்காவாக சின்ன சின்ன காண்டூர் பண்ண மாதிரி போட்டு ஒரு சாயில் ரெக்கமெண்டேஷன் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கு பிறகு அக்ரிகல்ச்சர் பண்ணலாம். ரெகுலராக சேனலை பண்ணுங்கள், பாருங்கள். நன்றி.